எல்லாருக்கும் வணக்கம். திமுக அதிமுக யுகம் தொடங்கி கடந்த 50 ஆண்டுகளில் 12 மக்களவை தேர்தல்களை தமிழ்நாடு சந்தித்துள்ளது. இதில் திமுக அதிமுக தலைமையிலான அணிகள் தலா 6 முறை பெரும்பான்மை வெற்றிகளை பெற்றுள்ளன. 1977, 1984, 1989, 1991, 1998, 2014 ஆகிய மக்களவைத் தேர்தல்களில் அதிமுக அணி பெரும்பான்மை இடங்களில் வென்றிருக்கிறது. 2014இல் மட்டும் தனித்து போட்டியிட்டு 37 தொகுதிகளில் வென்று புதிய வரலாற்றை அதிமுக எழுதியது. இதேபோல திமுக அணி 1980, 1996, 2004 மற்றும் 2019 தேர்தல்களில் பெரும்பான்மையாக வெற்றி பெற்றுள்ளது. 1999இல் திமுக அணி 26 தொகுதிகளிலும் அதிமுக அணி 13 தொகுதிகளிலும், 2009இல் திமுக அணி 27 தொகுதிகளிலும் அதிமுக அணி 12 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளன. இன்னைக்கு நிகழ்ச்சியில மக்களவை தேர்தலில் தமிழ்நாடு எப்படி வாக்களிக்கிறது இந்த தலைப்பு பத்தின சில முக்கியமான தகவல்களை தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போலாம். 1977, 1984, 1991 மற்றும் 1996 ஆகிய ஆண்டுகளில் சட்டமன்ற தேர்தலுடன் சேர்த்தே மக்களவைத் தேர்தலும் நடைபெற்றது. தேர்தல் முடிவுகள் ஒன்று போலவே அமைந்தன. ஆனால் திமுகவோ அதிமுகவோ மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கும் போது சந்தித்த மக்களவைத் தேர்தல்களில் திமுக கூட்டணியே அதிக தொகுதிகளில் வென்றிருக்கிறது. 1980இல் ஆட்சியில் இருந்த அதிமுக கூட்டணி மக்களவைத் தேர்தலில் 2 தொகுதிகளில் மட்டுமே வென்றது. 1980இல் இந்திரா காந்திக்கு ஆதரவாக களம் மாறியிருந்தது. காங்கிரசுடன் திமுக கூட்டணி அமைத்தது போன்றவை திமுக வெற்றிக்கு உதவின. 1989இல் ஆட்சியில் இருந்த திமுக கூட்டணி எதிர்கொண்ட மக்களவைத் தேர்தலில் ஓரிடத்தில் மட்டுமே வெற்றி பெற்றது. அப்போது பிளவுபட்ட அதிமுக ஒன்றிணைந்தது. சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்ட காங்கிரஸ் மக்களவைத் தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி கண்டது போன்றவை அந்த அணிக்கு சாதகமாகின.
1998-இலிருந்து தமிழ்நாட்டில் மக்களவைக்கு தனியாக தேர்தல் நடத்தும் சூழல் உருவானது. அந்த முறை ஆட்சியில் இருந்த திமுக மக்களவைத் தேர்தலில் 9 தொகுதிகளில் மட்டுமே வென்றது. மத்தியில் மீண்டும் மீண்டும் ஆட்சி கவிழ்ந்ததும் 1996-இல் தனித்து போட்டியிட்ட பாமக, மதிமுக, பாஜக ஆகிய கட்சிகளை அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வந்ததும் இந்த தேர்தலில் அதிமுக அணிக்கு சாதகமாக மாறியது. 1999 மக்களவைத் தேர்தலையும் ஆட்சியில் இருந்தபோது எதிர்கொண்ட திமுக கூட்டணி 26 தொகுதிகளில் வென்றது. ஆனால் அதிமுக அணியும் இத்தேர்தலில் இரட்டை இலக்கத்தில் 13 தொகுதிகளில் வென்றது. இந்த தேர்தலில் விசித்திரமான ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. தமிழ்நாட்டில் 1998-இல் அதிமுக அமைத்திருந்த கூட்டணியில் இருந்த அந்த கட்சி வெளியேறிய பிறகு திமுக அதில் இடம்பெற்றது. முன்னதாக வாஜ்பாய் அரசு ஒரு வாக்கு வித்தியாசத்தில் கவிழ்ந்த அனுதாபம், கார்கில் போர் நடவடிக்கைகள் போன்றவை திமுக அணிக்கு சாதகமாகின. 1998-இல் ஒற்றை இலக்கத்தில் வென்றிருந்த திராவிட முன்னேற்றக் கழகம் 1.5 ஆண்டுகளிலேயே வெற்றி விகிதத்தை அதிகப்படுத்தியது. 2014-இல் அதிமுக ஆட்சியில் இருந்தபோது நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் தனித்து போட்டியிட்டு 37 தொகுதிகளில் வென்று புதிய சாதனையை அதிமுக படைத்தது. திமுகவிற்கு ஒரு இடம் கூட கிடைக்கவில்லை. முதல் முறையாக திமுக அதிமுகவிற்கு மாற்றாக களமிறங்கிய பாஜக தலைமையிலான அணி 2 தொகுதிகளில் வென்றது. தமிழ்நாட்டு அரசியலில் திமுக, அதிமுக அல்லாமல் ஓர் அணி வென்றது இதுவே முதல் முறை. திமுகவிற்கு எதிராக 2G வழக்கு, அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மின்வெட்டு பிரச்னையை தீர்ப்பதில் கவனம் செலுத்தியது போன்றவை அதிமுக வெல்ல வழிவகுத்தன. 2019-இல் அதிமுக ஆட்சியில் இருந்தபோது சந்தித்த தேர்தலில் திமுக அணி 38 தொகுதிகளிலும் அதிமுக அணி ஓரிடத்திலும் வென்றன. அதிமுக வலுவிழந்திருந்தது, ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலை, புதிய கட்சிகள் தனித்து போட்டியிட்டு வாக்குகளை பிரித்தது போன்றவை திமுகவின் வெற்றிக்கு காரணமாகின. கடந்த 12 மக்களவைத் தேர்தல்களில் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்த கட்சி 1999, 2009 மற்றும் 2014 ஆகிய ஆண்டுகளில் மட்டும் வெற்றியை பதிவு செய்துள்ளது.
2014 தேர்தலைப் போலவே 2024 களமும் அமைந்திருக்கிறது. 2014இல் அதிமுக, திமுக அணி, பாஜக அணி, காங்கிரஸ் என போட்டி நிலவியதைப் போலவே 2024இல் திமுக அணி, அதிமுக அணி, பாஜக அணி, நாம் தமிழர் என்று மாறியிருக்கிறது. திமுகவும் அதிமுகவும் 2014ஐ போலவே மத்தியில் ஆட்சியில் இருக்கும் கட்சியுடன் கூட்டணி அமைக்காமல் தேர்தலை சந்திக்கின்றன. அப்போது போலவே ஓர் அணியை கட்டமைத்து பாஜகவும் களம் காண்கிறது. இந்த ஒற்றுமைகள் தேர்தல் களத்தில் எப்படி எதிரொலிக்கும் என்பதை ஜனநாயகத்தின் எஜமானர்கள் கையில் உள்ளது. இதற்கான முடிவுகள் ஜூன் 4, 2024 அன்று தெரிந்துவிடும். மக்களவைத் தேர்தல்களில் தமிழ்நாடு எப்படி வாக்களிக்கிறது, இதை பற்றின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொளியை உங்கள் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.